நீங்கள் எப்போதாவது சிந்தித்தது உண்டா, பணக்காரர்களின் தீராத பணத்தாகம் ஏன் ஒரு நாளும் முடிவதில்லை என்று? ஒரு மனிதனுக்கு எவ்வளவு பணம் இருந்தால் போதும் என்று நினைக்கிறீர்கள்? ஒரு கோடி, பத்து கோடி, நூறு கோடியா? ஒருவேளை ஆயிரம் கோடிகள் கிடைத்துவிட்டால் அவன் நிம்மதியாக போதும், இனி எனக்கு வேறு எதுவும் வேண்டாம் என்று சொல்லிவிடுவானா? அனுபவமும் உளவியலும் சொல்வது என்னவென்றால், பெரும்பாலும் அப்படி நடப்பதில்லை. பணம் பெருக பெருக அதை மேலும் பெருக்க வேண்டும் என்ற ஆசையும் தாகமும் வளர்ந்து கொண்டேதான் போகிறது. இது ஏன்? சாதாரண மனிதர்களுக்கு புரியாத இந்த மனநிலையின் பின்னால் ஆழமான உளவியல் காரணங்கள் மறைந்திருக்கின்றன. இது வெறுமனே பேராசை என்று சொல்லிவிடக்கூடிய விஷயம் அல்ல. இதை ஒரு எளிய கதையின் மூலம் புரிந்து கொள்ள முயற்சிப்போம். ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு சாதாரண விவசாயி இருந்தான். அவனுக்கு ஒரு சிறிய நிலமும் அதில் விளைவதை வைத்து தன் குடும்பத்தை காப்பாற்றிக் கொள்ளும் அளவுக்கு வருமானமும் இருந்தது. அவன் வாழ்வில் பெரிய கனவுகள் இல்லை. தினமும் வயலில் உழைப்பதும், மாலையில் குடும்பத்துடன் கஞ்சி குடிப்பதும், இரவில் நிம்மதியாக உறங்குவதும் தான் அவன் வாழ்க்கை. ஒரு நாள் அவன் நிலத்தை தோண்டும் போது ஒரு புதையல் கிடைத்தது. அதில் நூறு தங்க காசுகள் இருந்தன. அவன் வாழ்வே மாறிப்போனது. அவன் மகிழ்ச்சியின் உச்சத்திற்கே சென்றான். தன் குடும்பத்திற்கு நல்ல ஆடைகள் வாங்கினான், நல்ல உணவளித்தான், வீட்டை பெரிதாக கட்டினான். ஆரம்பத்தில் எல்லாம் சொர்க்கமாக இருந்தது. ஆனால் சில மாதங்களிலேயே அந்த நூறு தங்க காசுகள் அவனுக்கு சாதாரணமாகி போனது. அந்த பணம் கொடுத்த மகிழ்ச்சி மெல்ல மெல்ல மங்கத் தொடங்கியது. இப்போது அவன் தன்னை அறியாமலேயே பக்கத்து ஊரிலிருந்த பெரிய பண்ணையாரோடு தன்னை ஒப்பிடத் தொடங்கினான். அவரிடம் ஆயிரம் தங்க காசுகள் இருக்குமே, நம்மிடம் வெறும் நூறு தானே இருக்கிறது என்ற எண்ணம் அவன் மனதில் ஓட ஆரம்பித்தது. அந்த ஒப்பீடு அவனது நிம்மதியை குலைத்தது. அவனது மகிழ்ச்சியின் அளவு அவனிடம் என்ன இருக்கிறது என்பதை வைத்து தீர்மானிக்கப்படவில்லை, மற்றவர்களிடம் என்ன இருக்கிறது என்பதை வைத்து தீர்மானிக்கப்பட்டது. இதுதான் பணக்காரர்களின் தீராத தாகத்திற்கான முதல் மற்றும் மிக முக்கியமான காரணம், சமூக ஒப்பீடு, Social Comparison. மனிதர்கள் இயல்பிலேயே தங்களை மற்றவர்களுடன் ஒப்பிட்டு பார்க்கும் குணம் கொண்டவர்கள். ஒரு தனி தீவில் கோடீஸ்வரனாக வாழ்வதை விட தன்னை சுற்றியுள்ளவர்களை விட ஒரு படி மேலே இருப்பதைத்தான் மனம் விரும்புகிறது. ஒருவருக்கு ஒரு கோடி ரூபாய் லாட்டரியில் கிடைத்தால் அவர் அடையும் மகிழ்ச்சிக்கு அளவே இருக்காது. ஆனால் அதே நேரம் அவருடன் வேலை பார்க்கும் நண்பனுக்கு இரண்டு கோடி ரூபாய் லாட்டரி அடித்திருக்கிறது என்று தெரிந்தால் அந்த ஒரு கோடி கிடைத்த மகிழ்ச்சி அப்படியே வடிந்து போய் ஒருவித பொறாமையும் ஏக்கமும் தோற்றிக்கொள்ளும். பணக்காரர்கள் உலகில் இந்த ஒப்பீடு மிக தீவிரமாக இருக்கும். அவர்கள் தங்களை சாதாரண மக்களுடன் ஒப்பிடுவதில்லை. அவர்கள் தங்களுக்கு நிகரான அல்லது தங்களை விட பெரிய கோடீஸ்வரர்களுடன் தான் ஒப்பிடுகிறார்கள். ஒருவர் நூறு கோடி சம்பாதித்து விட்டால் அவர் ஆயிரம் கோடி சம்பாதித்தவரை பார்ப்பார்.
ஆயிரம் கோடி சம்பாதித்தவர் பத்தாயிரம் கோடி வைத்திருப்பவரை பார்த்து ஏங்குவார். அவர் வாங்கியிருக்கும் தனியார் தீவை நான் வாங்கவில்லையே, அவர் வைத்திருக்கும் புதிய மாடல் ஜெட் விமானம் என்னிடம் இல்லையே என்ற எண்ணங்கள் அவர்களை துரத்தி கொண்டே இருக்கும். இந்த ஒப்பீட்டு விளையாட்டுக்கு முடிவே இல்லை. ஏனென்றால் உலகில் எப்போதும் உங்களை விட பணக்காரராக ஒருவர் இருந்து கொண்டேதான் இருப்பார். இந்த பந்தயத்தில் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டுமே தவிர இலக்கை அடைந்து விட்டோம் என்ற நிம்மதி ஒருபோதும் கிடைக்காது. சமூக வலைதளங்கள் வந்த பிறகு இந்த ஒப்பீட்டு மனப்பான்மை இன்னும் மோசமாகியுள்ளது. மற்றவர்களின் ஆடம்பர வாழ்க்கையை பார்த்து தன்னிடம் இருப்பது போதாது என்ற எண்ணம் தொடர்ந்து தூண்டப்படுகிறது. இரண்டாவதாக, உளவியலில் ஹெடோனிக் ட்ரெட்மில் என்று ஒரு கோட்பாடு உண்டு. இதை இன்பியல் ஓடுகளம் என்று சொல்லலாம். நாம் ட்ரெட்மில்லில் ஓடும்போது ஓடிக்கொண்டே இருந்தாலும் அதே இடத்தில்தான் இருப்போம். அதுபோலத்தான் வாழ்க்கையில் நாம் அடையும் மகிழ்ச்சியும். ஒரு புதிய சாதனை, ஒரு புதிய பொருள் அல்லது ஒரு பெரிய தொகை பணம் கிடைக்கும் போது மகிழ்ச்சியின் அளவு சட்டென உயரும். ஆனால் மிக குறுகிய காலத்திலேயே மனம் அந்த புதிய நிலைக்கு பழகிவிடும். பிறகு நமது மகிழ்ச்சியின் அளவு மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்பிவிடும். நீங்க பல வருடங்களாக ஆசைப்பட்ட ஒரு காரை வாங்குகிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். முதல் சில வாரங்களுக்கு அந்த காரை ஓட்டும் போது, அதை பார்க்கும்போது எல்லாம் ஒருவித பரவசமும் மகிழ்ச்சியும் இருக்கும். ஆனால் ஒரு சில மாதங்களில் அந்த கார் உங்கள் வாழ்வின் ஒரு சாதாரண அங்கமாகிவிடும். அது ஆரம்பத்தில் கொடுத்த அதே அளவிலான மகிழ்ச்சியை தராது. இப்பொழுது உங்கள் மனம் அதைவிட பெரிய, அதைவிட விலையுயர்ந்த அடுத்த காருக்கு ஆசைப்படத் தொடங்கும். இதுதான் ஹெடோனிக் ட்ரெட்மில். பணக்காரர்களுக்கு இது மிக அதிகமாக பொருந்தும். ஒரு கோடி சம்பாதிப்பது அவர்களின் இலட்சியமாக இருந்திருக்கும். அதை அடைந்தவுடன் கிடைக்கும் மகிழ்ச்சி சில மாதங்கள் நீடிக்கும். பிறகு அந்த ஒரு கோடி என்பது ஒரு சாதாரணமான தொகையாகிவிடும். அடுத்து பத்து கோடியை நோக்கி ஓடத் தொடங்குவார்கள். மூன்றாவது காரணம், பணத்தை ஒரு பாதுகாப்பு கவசமாக பார்ப்பது. பணக்காரர்கள், குறிப்பாக சுயம்புவாக கடின உழைப்பால் முன்னேறியவர்கள், வறுமையின் பிடியை அல்லது நிச்சயமற்ற தன்மையை அனுபவித்தவர்களாக இருப்பார்கள். பணம் இல்லாததால் ஏற்பட்ட அவமானங்கள், கஷ்டங்கள், நிராகரிப்புகள் மனதில் ஆழமாக பதிந்திருக்கும். அதனால் எவ்வளவு பணம் சேர்த்தாலும் அந்த பழைய பயம் அவர்களை விட்டு போகாது. மீண்டும் அந்த பழைய நிலைக்கு போய்விட்டால் என்ன செய்வது என்ற அச்சம் அவர்களை தொடர்ந்து துரத்தும். எனவே அவர்கள் பணத்தை ஒரு பாதுகாப்பு கவசமாக பார்க்கிறார்கள். இன்னும் கொஞ்சம் பணம், இன்னும் கொஞ்சம் பாதுகாப்பு, இன்னும் ஒரு சொத்து, இன்னும் கொஞ்சம் ஸ்திரத்தன்மை என்று தங்களை காத்துக்கொள்ள மேலும் மேலும் பணத்தை சேர்க்கிறார்கள். வியாபாரத்தில் நஷ்டம், உடல் நலக்குறைவு போன்ற எந்த ஒரு நிகழ்வும் தங்களை பாதித்துவிடக் கூடாது என்பதற்காக அவர்கள் கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு பணத்தை குவித்து வைக்க விரும்புகிறார்கள். இது பேராசை அல்ல, ஆழமான ஒருவித உணர்வு.
நான்காவதாக, ஒரு குறிப்பிட்ட நிலைக்கு பிறகு பணம் என்பது வெறும் பணமாக இருப்பதில்லை. அது ஒரு விளையாட்டு, ஒரு மதிப்பெண். மனிதர்களுக்கு பணம் என்பது தேவைகளை பூர்த்தி செய்யும். ஆனால் பல்லாயிரம் கோடிகளுக்கு அதிபதியான ஒருவருக்கு பணம் என்பது திறமைக்கும் புத்திசாலித்தனத்திற்கும் உழைப்பிற்கும் கிடைத்த மதிப்பெண் போன்றது. வியாபார உலகம் என்பது ஒரு பெரிய விளையாட்டு மைதானம். அதில் மற்றவர்களை விட அதிகமாக சொத்து சேர்ப்பது, பெரிய நிறுவனங்களை கைப்பற்றுவது, சந்தையில் முதலிடத்தில் இருப்பது போன்றவைதான் வெற்றி என்று கருதப்படுகிறது. இந்த விளையாட்டில் பணம் என்பது ஸ்கோர் போர்டில் இருக்கும் எண்கள். இறுதியாக அடையாளமும் சுயமதிப்பும், ஐடென்டிட்டி அண்ட் செல்ஃப் ஒர்த், பணத்துடன் இருப்பது. அவர்கள் ஒரு இடத்திற்கு செல்லும் போது கிடைக்கும் வரவேற்பு, மற்றவர்கள் அவர்களிடம் பேசும் விதம், அவர்களின் ஒரு சொல்லுக்காக காத்திருக்கும் கூட்டம் என அனைத்தும் பணத்தால் கிடைத்தது என்பதை அறிவார்கள். ஒருவேளை அவர்களின் செல்வம் குறைந்துவிட்டால் இந்த மதிப்பும் மரியாதையும் குறைந்துவிடும் என்று அவர்கள் பயப்படுகிறார்கள். எனவே அடையாளத்தையும் சமூகத்தில் தங்களிடத்தையும் தக்க வைத்துக் கொள்வதற்காக அவர்கள் தொடர்ந்து பணத்தை சம்பாதிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்கள். சுயமதிப்பு வங்கி கணக்கில் உள்ள தொகையுடன் நேரடியாக இணைக்கப்பட்டுள்ளது. தொகை குறையும் போது சுயமதிப்பும் குறைவதாக அவர்கள் உணர்கிறார்கள். இந்த தாகம் குறைவதற்கு வழி இல்லையா என்றால் இருக்கிறது. எப்போது ஒரு மனிதன் மகிழ்ச்சியை பணத்துடன் தொடர்பு படுத்துவதை நிறுத்துகிறானோ, எப்போது அவன் தன்னிடம் இருப்பதைக் கொண்டு திருப்தி அடைய கற்றுக்கொள்கிறானோ, எப்போது அவன் சமூக ஒப்பீடுகளை தாண்டி உள்மனதின் அமைதியை தேடத் தொடங்குகிறானோ, அப்போது இந்த தாகம் தணியத் தொடங்கும்.